இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நெல்லுக்கான நுண்ணூட்ட சத்துக்களும் மற்றும் அதன் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் முறைகளும் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உழவியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் ஜே பிரபாகரன் அவர்கள் தரும் தகவல்கள்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏன் இந்தியா மற்றும் ஆசியாவிலேயே நெல் மிக முக்கியமான ஒரு பயிராக இருக்கிறது. பெரும்பான்மையான மக்கள் தங்களுடைய உணவு தேவையை சந்திக்க நெல் பயிரை மட்டுமே சார்ந்து இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒருவேளை உணவாவது நெல்லை சார்ந்து மக்கள் இருக்கிறார்கள். கடந்த ஒரு ஐம்பது வருட காலத்தில் நம்மளுடைய நெல் பயிரோட மகசூலை நம்ம கவனித்து பார்த்தோமானால் கிட்டத்தட்ட எட்டிலிருந்து பத்து மடங்கு அதிகமாகி வந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்மளுடைய பசுமை புரட்சிகளுக்கு பிறகு அதிகமான அளவுக்கு மகசூல் நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். இந்திய நாட்டின் மக்கள் தொகைக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் நாமே தயார் செய்து தன்னிறைவு அடைந்திருக்கிறோம். ஆனால் ஒரு விதத்தில் நாம் மண்ணிற்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்களை தொடர்ந்தாற்போல் அளிப்பதற்கு மறந்துவிட்டோம். பெரும்பான்மையான விவசாய பெருமக்கள் பேரூட்டச்சத்துக்களை மட்டுமே மண்ணிற்கு உரமாக திரும்ப கொடுக்கின்றனர். முன்னொரு காலத்தில் நம்மிடத்தில் அதிகமான அளவுக்கு கால்நடைகளும் கோழி மற்றும் ஏனைய விலங்குகளின் கழிவுகளை எடுத்து அவர்கள் பயன்படுத்தினார்கள். அப்பொழுது மண்ணிற்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்கள் தொடர்ந்தாற்போல் கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் பசுமை புரட்சியின் விளைவாக விவசாய பெருமக்கள் பொதுவாக யூரியா, சூப்பர் அல்லது பொட்டாஷ் போன்ற பேரூட்டச்சத்துக்களை மட்டுமே மீண்டும் மண்ணுக்கு கொடுத்தால் போதும், நமக்கு பயிர் அதிகமான அளவுக்கு செழித்து வழங்கிவிடும் என்று நினைத்து கொண்டிருந்தனர். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையின் பொழுது எண்பது தொண்ணூறு காலகட்டங்களுக்கு பிறகு ஒவ்வொரு நுண்ணூட்டமாக நமக்கு பிரச்சனைக்குரிய தனிமமாக மாறப்பட்டது. குறிப்பாக நெல்லில் சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு இரண்டு முக்கியமான நுண்ணூட்ட சத்துக்களை சொல்லலாம், இரும்பு மற்றும் துத்தநாகம். நமக்கு பதினாறு வகையான ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் அவற்றை நாம் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் என்று பிரித்து வைத்திருக்கிறோம். நுண்ணூட்டச்சத்துக்களில் ஏழு விதமான தனிமங்கள் இருந்தாலும் கூட நெல்லிற்கு மிக அதிகமாக தேவைப்படக்கூடிய நுண்ணூட்டச்சத்துக்களாக நாம் இந்த இரண்டு இரும்பு மற்றும் துத்தநாக சத்துக்களை கூறலாம். இந்த சத்துக்கள் இரண்டுமே நெல்லுக்கான மகசூலை தீர்மானிக்கவும் நெல்லினுடைய பதத்தை தீர்மானிக்கவும் மிகவும் முக்கியமான ஒரு தனிமமாக பார்க்கப்படுகின்றது. இந்த இரும்பு சத்து எப்படி ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு தேவை என்று நாம் நினைக்கிறோமோ அதுபோலவே பயிருக்கும் அது மிக முக்கியமான தேவையாகும். இந்த இரும்பு சத்து ஒரு பய பயிர்களில் உள்ள பசுங்கணிகத்தை உருவாக்குவதில் மிக முக்கியமான ஒரு பங்காற்றுகிறது. இந்த பசுங்கணிகம் மட்டுமல்லாமல் பயிர்களுக்கு தேவையான ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான விஷயங்கள் மற்றும் நொதிகள், பல்வேறு வகையான நொதிகளுக்கு தேவையான விஷயங்களை உருவாக்குபவர்களாகவும் இந்த இரும்பு சத்து இருக்கின்றது. இவ்வாறு இருக்கக்கூடிய இரும்பு சத்து நமது மாநிலத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் முப்பது விழுக்காடு அளவுக்கு மூன்றில் ஒரு பங்கு குறிப்பிடத்தகுந்த அளவில் நமக்கு அதிகமாக கிடைக்காத லெவலில் இருக்கிறது. குறிப்பாக நம்ம சொல்கிறோம்னா பயிர்களில் வந்து அது குறைபாட்டினால் சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வண்ணமாக இருக்கின்றது. இந்த இரும்பு சத்து நம்ம பார்த்தோம்னா பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயிர்களில் செல்லாது. மண்ணிலேருந்து எடுக்கப்பட்டாலும் கூட அது வந்து அதிகமான அளவுக்கு ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு பிரயாணம் செய்யக்கூடாத ஒரு தனிமமாக உள்ளது. அப்படி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு பெரும்பாலும் நெல்லில் இளம் இலைகளில் தான் நம்ம வந்து பார்க்கலாம். பெருவாரியான தனிமங்கள் நமக்கு அடி இலைகளில் காணப்படும். ஆனால் இதில் ஊட்டச்சத்து குறைபாடு என்பது பொதுவாக மேலாக இளமையாக உள்ள இலைகளில் மட்டும்தான் காணப்படும். இதில் நம்ம பார்த்தோம்னா நெல்லை பொறுத்த வரைக்கும் பேரலல் வீனேஷன் நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த நரம்புகள் வந்து பச்சையாகவும் நரம்புக்கு ஒரு நரம்புக்கும் அடுத்த நரம்புக்கும் இடையே உள்ள பகுதிகள் மஞ்சள் நிறமாகவும் மாற்றப்பட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சையம் தயாரிப்பதற்கு எவ்வளவு முக்கியமானதுன்றதற்கு நமக்கு ஒரு சாட்சியாகும். அப்போ ஒரு இரும்பு சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் அந்த பசுங்கணியங்கள் குறைந்து அந்த இடம் வந்து நமக்கு வெளிரி போக ஆரம்பிச்சிடும். இந்த வெளிரி போகிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிர் ஒளிச்சேர்க்கை செய்வது குறைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிர் வந்து முழுமையாக வெளிரி இருக்கும். மனிதர்களில் கூட வந்து இரத்த சோகை நோயால் வந்து பாதிக்கப்பட்டவங்க பார்த்திங்கன்னா வெளிரி போயிருப்பாங்க. அதே போல் பயிர்கள்லையும் இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளிரி போய் ஒரு தாள் போன ஒரு தன்மையாக மாறிடும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நெல் வயலுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்தோம்னா அது ஒரு சொரசொரப்பாக கொஞ்சம் ரஃப்னஸோடு இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப லேசாக மிருதுவான ஒரு இலையாக அது மாறி இருக்கும். இது வந்து குறிப்பாக வந்து இரும்பு சத்து குறைபாடுன்னு நம்ம சொல்கிறோம், குளோரோசிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நெக்ரோசிஸ் அடுத்த லெவல்லையும் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பயிர்களில் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு மகசூல் கிடைக்காத அளவுக்கு போயிடும். இது நம்ம குறிப்பாக நுண்ணூட்டச்சத்துக்கள்னு நம்ம சொல்கிறதுனால மிக அதிகமான அளவுக்கு இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுறோம். ஆனால் நுண்ணூட்டச்சத்துக்களும் உடலுக்கு எப்படி ஒரு உப்பு அதிகமான அளவுக்கு தேவைப்படாமல் குறைந்த அளவே தேவைப்பட்டாலும் கூட நமக்கு ரொம்ப முக்கியம்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே போல் இந்த சத்தும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவு தேவைப்பட்டாலும் கூட நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சத்தாக இருக்குது. ஸோ அப்போ இதை எப்படி சார் நம்ம சரிப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரும்பு சல்ஃபேட். ஸோ இரும்பு சல்ஃபேட் முப்பதுலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகத்தினால் பரிந்துரைக்கப்படுகிறது. அந்த ஐம்பது கிலோ அளவுக்கு இருக்கக்கூடிய இரும்பு சல்ஃபேட் உரத்தை நம்ம அடியுரம் கொடுத்ததுலேருந்து ஒரு மினிமம் ஒரு குறைந்தபட்ச இடைவெளியாக பதினைந்து நாட்கள் இடைவெளி கொடுத்த பிறகு நம்ம நெல் வயலில் நம்ம இடலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நெல் நடவு செய்யும்போது நெல் நடவு நட்டதுக்கப்புறம் அன்னைக்கே வந்து நமக்கு வந்து அடியுரமாக தழை மணி சாம்பல் சத்து கொடுப்பாங்க. இந்த இரும்பு சத்தை வந்து அதுலேருந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் இடைவெளி கழித்து கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தனிமமாக இருக்குது. அப்போது அந்த பயிர்கள் வந்து அந்த இரும்பு சத்தை முழுமையாக எடுத்துக்கொள்ளப்படுது. அதுக்கு முன்னாடி கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து அது சீரான அளவுக்கு கிடைக்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த மாதிரி நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். ஒருவேளை நமக்கு அடியுரத்தில் கொடுக்க மறந்துட்டோம், நம்மளோட நெல் வந்து ஒரு முப்பது நாள் தாண்டிடுச்சு, சிம்பு வெடிக்கக்கூடிய ஒரு பருவத்துக்கு வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சதவீத இரும்பு கரைசல், இரும்பு சல்ஃபேட் கரைசல் ஒரு சதவீதம். ஒரு சதவீதம்னா ஒரு லிட்டருக்கு பத்து கிராம். இப்போ குறிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் தண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ இரும்பு சல்ஃபேட்டை எடுத்து இரு இரநூறு லிட்டரில் கரைச்சிங்கன்னா அது நமக்கு ஒரு சதவீத கரைசலாக இருக்கும். அந்த கரைசலை சிம்பு வெடிக்கக்கூடிய பருவத்தில் ஒரு முறை நம்ம வந்து பயிர்கள் மேலே படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பதினைந்து நாள் இடைவெளியில் மீண்டும் இரண்டு முறை தெளிக்கும் பட்சத்தில் நம்மளுடைய நெல் பயிரானது இரும்பு சத்து குறைபாடிலிருந்து முழுவதுமாக நீங்கி நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நல்ல விதமாக வளரக்கூடிய தன்மை கிடைக்கிறது. இரண்டாவது மிக முக்கியமான தனிமம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா துத்தநாகம். துத்தநாக சத்துன்றது பயிர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்தாக இருக்கும். அதுவும் நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா அது பண்ணாத வேலைகள் இல்லைன்ற அளவுக்கு நம்ம சொல்ல முடியும். ஒரு பயிரோட வளர்ச்சியாக இருக்கட்டும், அதில் வரக்கூடிய மற்றபடி பயிரோட கிரைன்ஸ் வரக்கூடிய நெல் கதிராக இருக்கட்டும், இது எல்லாமே அதை நோக்கி தான் இருக்குது. அதே போல் உள்ளே இருக்கக்கூடிய நைட்ரஜன் தலைச்சத்தாக இருக்கட்டும், கந்தகச்சத்து, அதோட மெட்டபாலிசம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த துத்தநாக சத்தை வந்து தான் நம்பி இருக்குது. அப்போ இந்த துத்தநாக சத்து குறைபாடு எப்படி சார் நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஒரு துரு நோயின்னு சொல்லுவாங்க. ஒரு சிவப்பு கலரில் துரு மாதிரி இருக்கக்கூடிய தன்மை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாங்கள் பார்த்துருக்குறோம் பல இடங்களில். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அறுபதுலேருந்து எழுபது விழுக்காடு இடங்கள் இந்த துத்தநாக குறைபாடுனால பாதிக்கப்பட்டிருக்கு. கடலோர மாவட்டங்கள் எண்பதுலேருந்து தொண்ணூறு விழுக்காடு பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ வந்து அந்த துத்தநாக குறைபாடை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இரும்பு சல்ஃபேட் எப்படி நம்ம பயன்படுத்துகிறோமோ அதே போல் இங்கே துத்தநாக சல்ஃபேட் இருபத்தஞ்சு கிலோ வந்து நம்ம வந்து அடியுரம் போட்டதுலேருந்து பதினைந்து நாள் இடைவெளி கழித்து நம்ம தெளிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி அஞ்சு சதவீதம் துத்தநாக சல்ஃபேட்டை நம்ம பயன்படுத்தலாம். இந்த துத்தநாக சல்ஃபேட்டையும் நம்ம வந்து சிம்பு வெடிக்கிற பருவத்தில், அதாவது அஞ்சு கிராம் வந்து ஒரு லிட்ரு தண்ணிக்கு, அப்படி பார்க்கும்போது நூறு லிட்டருக்கு வந்து ஐநூறு கிராம், இரநூறு கிராமுக்கு ஒரு கிலோ ஒரு கிலோ துத்தநாக சல்ஃபேட் எடுத்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி ஒரு ஏக்கருக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதே போல் ஏற்கனவே நம்ம இரும்புக்கு சொன்னது போல் இதையும் நம்ம வந்து சிம்பு வெடிக்கிற பருவத்தில் ஒரு முறையும், அதற்கப்புறம் பதினைந்து நாள் இடைவெளியில் ரெண்டு முறையும், மொத்தமாக மூணு முறை தெளிப்பதன் மூலமாக இரும்பு அந்த துத்தநாக சத்து குறைபாடை நம்ம தவிர்க்கலாம். ஸோ அப்போ நான் சொன்னது போல் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு சத்து மற்றும் துத்தநாக சத்து இது ரெண்டுமே மிக முக்கியமான சத்தாக வந்து நெல்லுக்கு தேவைப்படுது. இந்த ரெண்டுல தனிமத்தினால ஏற்படக்கூடிய குறைபாடுகளை பற்றி உங்களுக்கு சொன்னேன், அதோட மேலாண்மை முறைகளையும் சொன்னேன். தொடர்ந்தாற்போல் இந்த விவசாய பெருமக்கள் இதை பயன்படுத்தி நெல்லில் அதிகமான மகசூல் ஈட்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஜே பிரபாகரன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது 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 நான்கு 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 ஒன்று இரண்டு ஏழு ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.